அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் மனதில் துணிவு உள்ளவனால் மட்டுமே இந்த உலகத்தில் மகிழ்ச்சியாக நிம்மதியாக வாழ முடியும். மாறாக துணிவில்லாமல் இருப்பவனால் இந்த உலகில் நிம்மதியாக வாழவே முடியாது என்பதை எடுத்து சொல்லும் ஒரு சிறிய கதை ஒன்றை பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடர்ந்த காடு ஒன்றின் அருகில் ஒரு குரு தனது சீடர்களுடன் ஆசிரமம் அமைத்து வாழ்ந்து வந்தார். அந்த குரு இறைவனை நினைத்து தியானத்தில் ஈடுபடுவதும் பிறகு தினமும் சிறிது நேரம் தனது சிஷ்யர்களுக்கு இறைவனை பற்றியும் இந்த உலகத்தை பற்றியும் பாடங்கள் சொல்லிக் கொடுப்பார். அந்த ஆசிரமத்தின் அருகில் புற்றில் பாம்பு ஒன்று வசித்து வந்தது. அதற்கு தேவையான உணவு அந்த ஆசிரமத்திலேயே கிடைத்ததால் அந்த உணவை சாப்பிட்டு நன்றாக இருந்தது. அந்த பாம்புக்கு தேவையான உணவும் தங்குமிடமும் கிடைத்தாலும் அது நிம்மதி இல்லாமல் மகிழ்ச்சி இல்லாமல் எப்போதும் ஒருவித பய உணர்வுடனே இருந்தது. அதற்கு காரணம் அந்த ஆசிரமத்தில் இருந்த ஒரு கீரியை நினைத்துதான். இப்படியே நாட்களும் ஓடிக்கொண்டிருந்தது. ஒரு நாள் அந்த பாம்பு, நம்ம எவ்வளவு நாளைக்கு தான் கீரியை நினைத்து பயந்து கொண்டே இந்த புற்றுக்குள் ஒளிந்து கொண்டிருப்பது? இங்கு இருக்கிற குருதான் தவ வலிமை மிக்கவராச்சே, நம்ம ஏன் அவர்கிட்ட போய் ஏதாவது வரம் கேட்கக்கூடாது என்று நினைத்து அந்த குருவின் முன்பே சென்று, குருவே, எனக்கு இங்கு உணவு இருப்பிடம் என்று எல்லாம் கிடைத்தாலும் என்னால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. எப்போதும் பயமாகவே இருக்கிறது. நான் பாம்பாய் இருப்பதால் தானே எனக்கு பயம் ஏற்படுகிறது. அதனால் தானே என்னால் வெளி உலகத்திற்கு செல்ல முடியாமல் இந்த புற்றுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிறேன். எனவே என்னை நீங்கள் ஒரு கீரியாக மாற்றிவிடுங்கள். அப்போது என்னால் பயமில்லாமல் இருக்க முடியும். தைரியமாக என்னால் வெளி உலகத்திற்கும் செல்ல முடியும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டது. குருவும் அந்த பாம்பின் வேண்டுகோளை ஏற்று அதனை கீரியாக மாற்றிவிட்டார். கீரியாக மாறிய பாம்பு மிகவும் மகிழ்ச்சியடைந்து அங்கும் இங்கும் ஓடியது. பிறகு ஆசிரமத்தை விட்டு வெளியே வந்து நாலா பக்கமும் ஓடி துள்ளி குதித்தது. அப்போது சற்று தூரத்தில் நாய் ஒன்று இருப்பதை அந்த கீரி பார்த்தது. நாயை பார்த்த கீரிக்கு பயம் ஏற்பட்டது. இந்த நாய் நம்மை ஏதாவது செய்துவிடுமோ என்று எண்ணி அந்த பக்கமே போகாமல் ஆசிரமத்தின் வாசல் அருகிலேயே நின்று கொண்டது. கொஞ்ச நாட்கள் இப்படியே ஓடியது. பிறகு ஒரு நாள் அந்த கீரி ஆசிரமத்தின் வாயில் அருகே நின்று கொண்டிருந்ததை பார்த்த குரு, என்ன கீரியாக மாறினால் வெளி உலகத்திற்கு சென்று சுற்றுவேன் என்று கூறினாய், ஆனால் இப்போது இந்த ஆசிரமத்திலேயே தான் இருக்கிறாய், என்ன பிரச்சனை என்று கேட்டார். அதற்கு அந்த கீரி, குருவே, நான் வெளியே சென்றால் அங்கு சுற்றித் திரியும் நாய் என்னை ஏதாவது செய்துவிடுமோ என்று எனக்கு பயமாக இருக்கிறது. அதனால் தான் என்னால் வெளியே போக முடியவில்லை. குருவே, என்னை மன்னித்து நீங்கள் ஒரு நாயாக என்னை மாற்றிவிடுங்கள். அப்போது பாருங்கள், நான் எந்தவித பயமும் இல்லாமல் இருப்பேன் என்றது.
சரி என்ற குரு அதை நாயாக மாற்றிவிட்டார். நாயாக மாறிய அந்த கீரி மிகவும் மகிழ்ச்சி அடைந்து தைரியமாக இனி வெளியில் போகலாம் என நினைத்து ஆசிரமத்தை விட்டு வெளியே சென்றது. சிறிது தூரம் நடந்து கொண்டே காட்டின் உட்பகுதிக்கு சென்று விட்டது. அப்போது அங்கே ஒரு வலிமையான சிறுத்தை ஒன்று வேகமாக பாய்ந்து வந்து கொண்டிருந்தது. அதனை பார்த்த நாய் தன்னைத்தான் தாக்க வருகிறது என்று நினைத்து கொண்டு மின்னல் வேகத்தில் ஓடி ஆசிரமத்திற்குள் வந்து ஒளிந்து கொண்டது. என்னடா வாழ்க்கை இது, நாம் நாயாக இருப்பதால் தானே இந்த சிறுத்தைக்கு பயந்து ஒளிய வேண்டியிருக்கிறது என்று நினைத்து ஒளிந்து கொண்டிருந்தது. அந்த நாய் ஓடி வந்ததை பார்த்த குரு, என்ன இவ்வளவு வேகமாக ஓடி வந்து இங்கே ஒளிந்து கொண்டுள்ளாய், என்ன பிரச்சனை என்று கேட்டார். அதற்கு அந்த நாய், நான் நாயாக இருப்பதால் தான் ஒரு சிறுத்தையிடம் பயப்பட வேண்டியிருக்கிறது. இன்று நான் காட்டில் ஒரு சிறுத்தையிடம் மாட்டியிருப்பேன். எப்படியோ தப்பி பிழைத்து ஓடி வந்துவிட்டேன். இன்று நான் படாத பாடுபட்டு விட்டேன். இனியும் என்னால் நாயாக இருக்க முடியாது. தயவு செய்து என்னை ஒரு சிறுத்தையாக மாற்றிவிடுங்கள் குருவே. நான் அப்போது எந்தவித பயமும் இல்லாமல் காட்டிலே திரிந்து பிழைத்துக் கொள்வேன் என்று கேட்டுக்கொண்டது. அப்போது அந்த குரு மனதிலேயே சிரித்துக்கொண்டு அந்த நாயின் வேண்டுகோளை ஏற்று அதை ஒரு சிறுத்தையாக மாற்றினார். சிறுத்தையாக மாறியதும் நம்மை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது, இனி பயமில்லாமல் இருக்கலாம் என எண்ணி மிகவும் மகிழ்ச்சியடைந்து வேகமாக காட்டுக்குள் அங்கும் இங்கும் பாய்ந்து ஓடியது. இப்படியே சில நாட்களும் சென்றது. சிறுத்தையாக மாறிய பின்னரும் அதற்கு மகிழ்ச்சியோ நிம்மதியோ ஏற்படவில்லை. ஏனென்றால் அந்த காட்டில் அதனை விட மிகவும் பலசாலியாக இருந்த சிங்கத்தை கண்டு பயந்தது. அந்த காட்டில் சிங்கத்தை பார்த்தாலோ அதன் சத்தம் கேட்டாலோ அனைத்து விலங்குகளும் அலறியடித்து ஓடுவதை பார்த்த சிறுத்தை மிகவும் பயந்து அலறியது. அது சிங்கத்தை பார்க்கும் போதெல்லாம் உயிரை கையில் பிடித்து கொண்டு ஓடி ஒளிந்தது. இதனால் நிம்மதியை இழந்து அந்த சிறுத்தை குருவை பார்க்க முடிவெடுத்து ஆசிரமத்துக்கு வந்தது. சிறுத்தை வருவதை பார்த்த குரு, என்ன சிறுத்தையே, இப்போது பயமில்லாமல் மகிழ்ச்சியாக வாழ்கின்றாயா என்றார். அதற்கு சிறுத்தையோ, இல்லை குருவே, நீங்கள் என்னை சிறுத்தையாக மாற்றிய போதும் என்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியவில்லை, நிம்மதியாக தூங்க முடியவில்லை, எப்போதும் பயமாகவே இருக்கிறது என்றது. அதற்கு குரு, அப்படியா, ஏன், என்னவாயிற்று என்று கேட்டார். அதற்கு சிறுத்தை, இந்த காட்டில் என்னை விட பலசாலியான சிங்கம் ஒன்று இருக்கிறது. அதனை கண்டாலே எனக்கு பயம் வந்து விடுகிறது. அதனுடைய சத்தம் கேட்டாலே ஓடி ஒளிய வேண்டியுள்ளது. எனவே என்னை ஒரு சிங்கமாக மாற்றிவிட்டால் என்னால் நிச்சயமாக பயமில்லாமல் நிம்மதியாக வாழ முடியும். எனவே என்னை சிங்கமாக மாற்றிவிடுங்கள் குருவே என்று வேண்டி கேட்டுக்கொண்டது. அதற்கு குருவும் அதனுடைய வேண்டுகோளை ஏற்று சிங்கமாக மாற்றினார். ஒரு பலமான சிங்கமாக மாறிய உடனே அதற்கு மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை. மிகவும் கம்பீரமாக கர்ச்சித்தபடியே காட்டுக்குள் சென்றது. அதனுடைய சத்தத்தை கேட்டு சிறு சிறு மிருகங்கள் ஓடியதை பார்த்ததும் சிங்கத்திற்கு பெருமை கொள்ளவில்லை. காட்டில் அங்கும் இங்கும் வீரநடை போட்டது. சில நாட்களும் இப்படியே ஓடியது. ஒரு நாள் காட்டு யானை கூட்டம் ஒன்று சென்று கொண்டிருந்தது. அதை பார்த்த சிங்கத்திற்கு, இந்த யானை இவ்வளவு பெரிய உருவமாக இருக்கிறது, இந்த யானை நமக்கு பயப்படுமா என்ற சந்தேகம் அதற்கு வந்தது. சரி, சோதனை செய்து பார்த்து விடலாம்.
என்று எண்ணி அந்த யானைகளின் கூட்டம் அருகே சென்றது. ஆனால் அந்த சிங்கத்தை அந்த யானை கூட்டம் கண்டுகொள்ளவே இல்லை. என்ன இந்த யானைகள் என்னை பார்த்து பயப்படாமல் இருக்கின்றன என்று ஒரு கர்ஜனை செய்தது. அந்த சத்தம் கேட்டு உடனே யானை கூட்டம் அந்த சிங்கத்தை பார்த்து வேகமாக பிளிறியபடியே ஓடி வந்தது. யானைகள் தன்னை தாக்கத்தான் ஓடி வருகின்றன என்பதை அறிந்த சிங்கம் வேகமாக உயிரை கையில் பிடித்து கொண்டு ஓடியது. உடனே நேராக அந்த குருவை பார்க்க ஆசிரமத்திற்கு சென்றது. சிங்கத்தை பார்த்த குரு, என்ன காட்டுக்கு ராஜாவான சிங்கமே, இப்போது பயமில்லாமல் நிம்மதியாக உன்னால் இருக்க முடிகிறதா? இப்போது மகிழ்ச்சிதானே என்று கேட்டார். அதற்கு சிங்கமும், இல்லை குருவே, இப்போதும் எனக்கு பயமாகத்தான் இருக்கிறது. இந்த காட்டில் அந்த யானை கூட்டங்களை பார்த்தேன். அவைகள் என்னை தாக்க பிளிறியபடியே ஓடி வந்தன. அவைகள் என்னை பார்த்து பயப்படவே இல்லை. எப்படியோ அதனிடமிருந்து தப்பித்து ஓடி வந்துவிட்டேன். நான் மாட்டியிருந்தால் நிச்சயமாக அந்த யானைகள் என்னை அடித்தே கொன்றிருக்கும். என்ன செய்வது என்றே தெரியவில்லை என்றது. அதற்கு அந்த குரு சிரித்துக்கொண்டே சொன்னார், நீ சிங்கமாக மட்டுமல்ல, அந்த கடவுளாக மாறினாலும் உன்னால் மகிழ்ச்சியாக நிம்மதியாக வாழ முடியாது. அதற்கு காரணம் வேறு யாரும் இல்லை, நீதான், உன் மனம்தான். உன் மனதில் புதைந்துள்ள பயம்தான் காரணம். நான் உன் உடலை பலம் பொருந்திய விலங்குகளாக மாற்றினாலும் நீ உன் மனதில் உள்ள பயத்தை மாற்றவில்லை. நீ உன் பயத்தை நீக்காத வரை உன்னால் நிம்மதியாக வாழவே முடியாது. இந்த உலகத்தில் இருக்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் பிரச்சனைகள், ஆபத்துகள், தொல்லைகள் என்று இருக்கத்தான் செய்யும். அதை எப்போதும் நினைத்து கொண்டு பயந்து கொண்டே இருந்தால் நிச்சயமாக நிம்மதியாக வாழவே முடியாது. ஆபத்துகளை பார்த்து பயந்து ஒளியக்கூடாது. அந்த ஆபத்துகளை எப்படி சமாளிப்பது, அதிலிருந்து எப்படி தப்பிப்பது என்றுதான் யோசிக்க வேண்டுமே தவிர அந்த ஆபத்தை கண்டு பயந்து ஓடி ஒளியக்கூடாது. இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் மனதில் துணிவு வேண்டும். இந்த உலகத்தில் துணிவு உள்ளவனால் மட்டுமே வாழ முடியும். எனவே மனதில் துணிவு இல்லாமல் பயத்துடன் இருக்கும் நீ எந்த உருவம் எடுத்தாலும் உன்னால் நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழவே முடியாது. எனவே முதலில் உன் மனதில் உள்ள பயத்தை நீக்கி துணிவுடன் இருக்க கற்றுக்கொள். அப்போதுதான் உன்னால் நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்றார் அந்த குரு. அது உண்மைதானே? பயம்தான் ஒருவனின் முதல் எதிரி. வாழ்க்கையில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டுமே தவிர எப்போதும் பயந்து கொண்டே இருக்கக்கூடாது. வாழ்க்கையில் எப்போதும் பயந்து கொண்டே இருப்பவனால் ஒரு சிறிய வடிகாலை கூட தாண்ட முடியாது. அப்படி இருக்க எப்படி அவனால் மகிழ்ச்சியாக வாழ முடியும்? இந்த உலகத்தில் இருக்கும் ஒரு ஏழையாக இருந்தாலும் சரி, நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, அவர்களின் வாழ்க்கையில் பிரச்சனைகளும் ஆபத்துகளும் இருக்கத்தான் செய்யும். அந்த ஆபத்துகளையும் பிரச்சனைகளையும் எவனொருவன் எந்தவித பயம் இல்லாமல் துணிவுடன் எதிர்கொள்கிறானோ அவனால் மட்டுமே மகிழ்ச்சியாக நிம்மதியாக வாழ முடியும். மாறாக பிரச்சனைகளையும் ஆபத்துகளையும் கண்டு ஓடி ஒளிபவர்கள் எப்போதும் பயத்துடன் நிம்மதியில்லாமல் தான் இருப்பார்கள். இங்கு கூறப்பட்ட கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க.
மேலும் நல்ல கதைகள் எனது டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, அதையும் பாருங்க. இந்த பதிவை பற்றிய தங்களது மேலான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரிவியுங்கள் மற்றும் உங்களது நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. பதிவை முழுமையாக பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி.